அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நல்லதே நினைப்பதற்கான நெஞ்சகம் நல்லதை விடுத்து தீயதை கெடுதலை நினைக்குமேயானால் அது நெஞ்சு அல்ல, நஞ்சு என்கின்றார்கள். நெஞ்சு என்பதில் ஒற்றை கொம்பு எழுத்தை நீக்கிவிட்டால் அது எப்படி நஞ்சாக ஆகிறதோ அதுபோல் நல்லதை நினைக்கும் பொழுது நெஞ்சு அல்லது நினைக்கும் பொழுது அது நஞ்சு ஆகுது. எனவே ஒவ்வொரு ஆண் பெண் ஆகிய அனைவருக்கும் அமைந்த நெஞ்சு நன்மையான எண்ணங்களை நினைப்பதற்காகத்தானே அன்றி தீயதை நினைப்பதற்கு அல்ல. எனவே நல்ல நெஞ்சகம் பெற்றுள்ள ஒவ்வொருவரும் அதன் இயல்பான இயற்கையான குணமாகிய சத்துவ குணத்தையே தழுவி இருக்க வேண்டும். அருட்பெரும் ஜோதி.